Welcome to On Record. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஆய்வாளர், எழுத்தாளர் Tamil Kamaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் அவர்களுடைய அரசியல் என்பது மறுபடியும் பேசுபொருளா மாறி இருக்கு. அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. அரசியலமைப்பு சட்டப்படி அடுத்த ஆளுநர் வரும் வரைக்கும் அவருடைய பதவி தொடர்கிறதுன்ற இடத்துல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஆனா அவர் பேசுகின்ற அரசியல்ல எந்த மாற்றமும் இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது. இப்போ சமீபத்துல தமிழ்நாடு அரசு ஒரு கோரிக்கையை முன்வைத்தது. P M Shri பள்ளிகள்ன்ற பேர்ல தேசிய கல்விக் கொள்கையை திணிக்காதீங்க, சமர சிக்ஷா அபியான்ற பேர்ல தேசிய கல்விக் கொள்கையை திணிக்காதீங்க, அந்த நிதியை விடுவீங்க, அதை மாநில அரசு உரிய வகையில பயன்படுத்தி கல்வியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்ன்றது தமிழ்நாடு அரசு முன்னெடுத்த வாதம்.
ம். ம்.
சில நூறு கோடிகள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொகை வந்து இந்த ஆண்டு வரவில்லை.
ம்.
கடந்த ஆண்டு வரைக்கும் கூட சில ஆயிரம் கோடிகள் வரைக்கும் பெண்டிங்ல இருக்கிறதா அறிய முடிகிறது.
ஆமா.
ஆனா இந்த சூழ்நிலையில ஆளுநர் வந்து மாநில கல்விக் கொள்கை என்பது வந்து தரமற்றதாக இருக்குது, மாநில பாடத்திட்டமே ரொம்ப தரமற்றதா இருக்கு, தேசிய பாடத்திட்டம் தான் சிறப்பானதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்சிஆர்டிக்கும் என்சிஆர்டிக்கும் இடையில ஒரு கிளாஷை வந்து அவர் பேச ஆரம்பிக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல இந்த இந்த பேச்சை வந்து அவர் ஒரு பள்ளிக்கூடத்துல போய் பேசினார் இல்லையா? அந்த இங்க சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம் வந்து நூற்றாண்டு பழமையான பள்ளிக்கூடம்.
ஓகே.
அந்த பள்ளிக்கூடத்துல வந்து மாநில பாடத்திட்டத்துல தான் வந்து பள்ளிக்கு வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ,
அது ஒரு அறக்கட்டளையினுடைய பள்ளிக்கூடம். அங்கே மாநில பாடத்திட்டத்துல தான் நடந்துட்டு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆசிரியர்கள்ட்டையும் மாணவர்கள்ட்டையும் சொல்றாரு, உங்களுடைய பாடத்திட்டம் தரம் தாழ்ந்தது அப்படிங்கிற வார்த்தையை அவர் வந்து பயன்படுத்துறாரு.
அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு நடத்துறவங்க எல்லாம் பார்த்து நீங்க எல்லாம் முட்டாள்னு சொல்றாரு கிட்டத்தட்ட.
ஆமா, அந்த மாதிரி பேசுறாரு. இது எவ்வளவு ஒரு மோசமான பேச்சு அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் தெரிந்த ஒண்ணுதான். அவர் சரி இதை சொல்றதுக்கு என்ன காரணம்? அவர் ஏதாவது காரணம் சொல்லணும் இல்லையா? உங்களுடைய பாடத்திட்டம் இப்படி தரம் தாழ்ந்ததா இருக்குங்கிறத நான் என்னென்ன காரணங்களால சொல்றேன் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அவர் எந்த காரணமும் சொல்ல. நான் சில மாணவர்கள் மத்தியில பேசி பார்த்தேன். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு பத்தி தெரியல, ஏஐ பத்தி தெரியல, இன்னும் சில விஷயங்கள் பத்தி தெரியல. அதனால வந்து நீங்கள் இந்த பாடத்திட்டம் வந்து தரம் தாழ்ந்ததுன்னு சொல்றாரு. உண்மையாலுமே இந்த பாடத்திட்டம் என்சிஆர் பாடத்திட்டத்திலையும் இல்லை. இதெல்லாம் வந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்ப சமீபகால அறிவியல் துறை முன்னேற்றங்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் அதை பற்றி பயின்று கொண்டிருக்கிறாங்க. இதுதான் யதார்த்தம். அவர் ஏன் இப்படி பேசுறாரு அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு, சரிங்களா? ஒன்று வந்து அவர் எப்பயுமே நமக்கு தெரிந்தது தான், வந்து ஆளுநருக்கும் பி தமிழ்நாட்டில் இருக்கிற bjpக்கும் ஒரு போட்டா போட்டி இருக்கும். யார் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மோடி அரசாங்கத்தினுடைய குரலாக ஒலிப்பது, இல்லை அது வந்து bjpயினுடைய குரலாக ஒலிப்பது அப்படிங்கிறதுல. இப்ப இந்த இதுல கல்விக்கு உரிய நிதியை கேட்ட பொழுது annamalai என்ன சொன்னாரு, அதெல்லாம் ஏற்கனவே நாங்க எக்கச்சக்கமா கொடுத்துட்டோம், இப்ப எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இங்கிருந்து வெளிநாடு கிளம்பி போனாரு. அதற்கு பிறகு இல்லை, எங்க இந்த pm shri பள்ளிகளை நீங்க ஏற்றுக்கொள்ளணும், ஏன் நீங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க, ஏன் வந்து நீங்க pm shri பள்ளிக்கூடத்தை ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க, ஏன் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள், இதெல்லாம் தேச ஒற்றுமையை ஏற்படுத்துறது, நீங்க ஏன் வந்து தனித்தே இருக்கணும்னு விரும்புறீங்க, இதெல்லாம் அரசியலுக்காக திமுக காரர்கள் செய்வது அப்படி இப்படின்லாம் இடையில சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பாஜக காரங்க.
ம்.
அதை அந்த குரலுடைய ஒரு தொடர்ச்சி தான் ஆளுநர் வந்து உங்க கல்வி திட்டம் மோசமா இருக்கு, அதனால உங்களுக்கு நிதி கொடுக்க முடியுதா, நிதி கொடுக்க முடியாதுங்கிற ஒரு பாதியை விட்டுட்டாரு. ஆனா உங்க கல்வி திட்டங்கள் மோசமா இருக்குதுங்கிறத மட்டும் சொல்றாரு. தர்மேந்திர பிரதான் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்திலையும் அப்படி சொல்றாரு. சரி, இதெல்லாம் எந்த அளவுக்கு நியாயமானது?
ம்.
முதல்ல வந்து கல்வி அப்படிங்கிறது பொது பட்டியலில் இருக்கக்கூடியது தான், ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடியது. முன்னாடி மாநில பட்டியலில் இருந்தது, வந்து எமர்ஜென்சிக்கு பிறகு அது ஒத்திசைவு பட்டியலுக்கு போனது, அப்படியே தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
கல்விக்குரிய கல்வி கற்பிக்கக்கூடிய அத்தனை இதுவும் மாநில அரசாங்கத்தின் கீழே தான் இருக்கு. பள்ளிகள் முழுக்கவே மாநில அரசாங்கங்களின் கீழே தான் இருக்கு. இந்த நிலையில வந்து ஏன் pm shri ஸ்கூலை வந்து இப்படி முக்கியத்துவப்படுத்துறதும் ஆளுநர் இப்படி பேசுறதும் வந்து ஒரு விதத்துல ஒன்றிய அரசாங்கத்தினுடைய குரலாக அவர் ஒலிக்கிறார். அதுல இருந்து தான் அவர் எந்த காரணகாரியமும் இல்லாமல் எந்த அடிப்படையும் இல்லாமல் அப்படி பேசுறாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு வந்து இதுல வந்து ஒரு elite sense, upper caste sense ஒன்று இருக்கு, சரிங்களா?
ம்.
நம்ம ஊர்களிலேயே அதை பார்க்க முடியும். ஒரு அப்பர் காஸ்ட் பள்ளிக்கூடங்கள்லாம் எல்லாரும் படிக்கக்கூடியதாக மாறிட்டா நம்ம எப்படி உயர் சாதிக்காரனா, நம்ம எப்படி மேல் சாதிக்காரனா இருக்கிறது? அப்ப நம்ம படிக்கிறதுக்கு தனியா ஒண்ணு வேணும்ல. அப்படி ஒரு தனித்துவமான இதை இடத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுனுடைய ஒரு விளைவு தான் உங்களுடைய இதெல்லாம். இது நீங்க படிக்கிறீங்கல்ல, அதெல்லாம் தரம் தாழ்ந்தது, அதெல்லாம் கீழானது, நீங்களே கீழானவர்கள். நாங்கெல்லாம் படிக்கிறோம்ல, அதெல்லாம் மேலானது. கேந்திரியா
இல்ல, அவங்க வந்து ஏழைகள், பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியல் சமூக மக்கள் என்சிஆர்டில படிக்க கூடாதுன்னு அவங்க சொல்லலையே, இதே அவங்களும் படிக்கலாம்னு தானே சொல்றாங்க.
இல்ல என்சிஆர்டி பாடத்திட்டங்களை வந்து பல இதுல வந்து பல மாநிலங்கள் கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இப்ப அண்மையில வந்து நம்ம புதுச்சேரி மாநிலமும் முன்னாடி அவங்க வந்து தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தை வச்சிருந்தாங்க, இப்ப என்சிஆர்டிக்கு மாறி இருக்காங்க, சரிங்களா?
ஆமா, அது பாஜக ஆதரவோடு ரங்கசாமி ஆட்சி அமைத்த பிறகு.
அதுக்கு பிறகு மாற்றிருக்காங்க. பல மாநிலங்கள்லயும் அந்த மாதிரி என்சிஆர்டி பாடத்திட்டங்களை வந்து பின்பற்றவங்களும் இருக்க தான் செய்யறாங்க.
ம்.
ஆனா ஏன் வந்து அவங்க அப்படி கருதுறாங்கன்னா, இப்ப என்சிஆர்டி பாடத்திட்டங்களை பின்பற்றக்கூடிய பள்ளிகள் பல மாநிலங்கள்ல, இப்ப நம்ம மாநிலத்துல பரவலா இல்லை, சரிங்களா?
ம்.
இப்போ அது வந்து தனியார் பள்ளிகளோ அல்லது வந்து சிபிஎஸ்சி இதை தான் சென்ட்ரல் போர்டு இதை வந்து பின்பற்றுறவங்க மட்டும் அந்த மாதிரி இருக்காங்க.
சிபிஎஸ்சி தான் பெரும்பாலும்.
அல்லது கேந்திரிய வித்யா பவன் போன்ற மத்திய அரசு ஊழியர்கள் பணிபுரியக்கூடிய மாநிலத்தில் பணிபுரியக்கூடிய மத்திய அரசு ஊழியர் வீட்டு பிள்ளைகள் பயில்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த பள்ளிகள் வந்துட்டு.
ம்.
ஆனா pm shri பள்ளிகளே எப்படி ஆனது, அந்த பள்ளி திட்டமே எப்படி ஆனதுன்னா, இது வந்து பள்ளிகளை தரப்படுத்தக்கூடிய திட்டம்.
ம்.
இப்போ ஒரு மாநில அரசாங்கம் தன்னுடைய மக்களுக்கு, ஒரு அரசாங்கம் தன்னுடைய மக்களுக்கு கல்வி பயிற்றுவிக்குதுன்னா அது கல்வி பயிற்றுவிக்கக்கூடிய எல்லாருக்கும் சம வாய்ப்பை கொடுக்கணும் இல்லையா? சம வந்து வாய்ப்புகளை வழங்கி சம வசதிகளை வழங்கி அந்த பிள்ளைகள் பயிற்றுவித்து மேலே வந்தால் தானே அவங்க எல்லோரும் சம அங்கீகாரம் பெற முடியும், சமமா முன்னேற்றம் அடைய முடியும், முன்னேறுவதற்கான வாய்ப்பை பெற முடியும்.
ம்.
ஆனா பிஎம்சிரி பள்ளிகளே ஒரு சில பள்ளிகளை மட்டும் மிக உயர்ந்த பள்ளிகளாக மாற்றுவதும், மாநிலத்தில் இருக்கிற மற்ற பள்ளிகளை எல்லாத்தையும் வந்து அதன் அளவுல வந்து தர கீழ்நிலையில வச்சிருக்கிறதுக்குமான திட்டம் தான்.
ம். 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 ம்.
சரிங்களா? அது ஒரு பிரச்சனை. இந்த மா ஆளுநர் பேசுறதுல அடிப்படையிலேயே வந்து ஒரு ஒரு தான் அடிச்ச மூப்புன்னு சொல்லுவாங்கல்ல, தான் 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 போக்குல தன் போக்குல பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு போக்கு தான் இருக்கு இல்லையா? அவர் எந்த காரண காரியத்தையும் சொல்லல, அதுல ஒன்றும் பெரிய இது இல்லை. சரி, என்சிஆர்டி பாடத்திட்டங்கள் ரொம்ப பிரமாதமா இருக்கா, ரொம்ப சி சிறப்பானதா இருக்கா அப்படின்னு கேட்டா, இந்த இப்ப நீட் முறைகேடுகள் தொடர்பா வழக்குகள் நடந்தது இல்லை உச்சநீதிமன்றத்துல. அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து என்சிஆர்டியினுடைய இயற்பியல் பாட புத்தகத்துல அணு பற்றிய ஒரு பாடத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒண்ணு எழுதியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல ஒண்ணு எழுதியிருக்காங்க. இப்ப ரெண்டு மாணவர்கள் ரெண்டு பதில் எழுதியிருக்காங்க. என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, தேசிய தேர்வு முகாமை வந்து ரெண்டுக்கு நாங்க மதிப்பெண் கொடுத்துட்டாங்க, இந்த புத்தகத்தின்படி இது சரி அப்படின்னு மதிப்பெண் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எங்கன்னா உச்சநீதிமன்றத்திலேயே அதை சொல்லியிருக்காங்க.
அந்த புக்கு படி அது சரி, இந்த புக்கு படி இது சரி.
அவங்களுடைய அபிடவிட்லயே வந்து அதை சொல்லி தான் இது பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்படி பாடத்திட்டங்கள் இதை விட அது உயர்ந்தது, இதை விட அது தாழ்ந்தது அப்படின்னு எல்லாம் இல்லை. முதல்ல என்சிஆர்டி பாடத்திட்டங்கள்லையும் குறைபாடுகள் இருக்கு, மாநில பா பாடத்திட்டங்கள் பல வந்து நிறைகள் கொண்டிருக்கு, நெருக்கமானதா இருக்கு. பாடங்கள் கல்வி திட்டங்கள்லாம் அந்தந்த வட்டாரத்துக்கு உரியதா, அந்தந்த மாநிலங்களுடைய பண்பாட்டிற்கு பழக்க வழக்கங்களுக்கு அவங்க மாணவர்களுக்கு நெருக்கமானதா இருக்கணும்.
ஏன் அப்படி இருக்கணும்?
ஏன்னா இந்தியாங்கிறது மிகப்பெரிய ஒரு நாடு, வெவ்வேறான பண்பாடுகள், கலாச்சாரங்கள், பின்னணிகளை உடைய வந்து ஒரு நாடு.
ஓகே.
நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடு. நமக்கும் வந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கும் அடிப்படையிலேயே பெரிய வித்தியாசம் இருக்கு. பள்ளி பாட புத்தகங்கள் இருக்குல்ல, நீங்க ஒண்ணுல இருந்து ஐந்தாவது வரைக்கும் ஒரு விதமான பாடத்திட்டங்கள் இருக்கு. இது வந்து முதல் நிலை.
ஆமா.
ஐந்துல இருந்து எட்டாவது வரைக்கும் இடைநிலை. அதுக்கப்புறம் கல்வியில பத்து பதினொன்னு வந்து கல்வியில உயர்நிலை அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கோம். பள்ளியில வந்து மூன்று நிலைகளை பிரிச்சிருக்கோம். இந்த முதல் நிலையில குழந்தைகள் அடிப்படையா எதை கத்துக்கணும்? அடிப்படையில அவங்க கத்துக்க வேண்டியது ரெண்டு விஷயங்கள் தான். எண் அறிவும் எழுத்தறிவும் தான் கத்துக்கணும். ஒரு தன்னோட புழங்கிக்கிட்டு இருக்கிற மொழியிலிருந்து ஒரு ஸ்டாண்டர்ட் லாங்குவேஜுக்கு, ஒரு பொது மொழிக்கு அவங்க மாறணும்.
ம்.
அதே போல வந்து அடிப்படையில சிந்திக்கிறதற்கு அடிப்படையா இருக்கக்கூடிய வகைப்படுத்துதல், எண்ணுதல், வகைப்படுத்துதல், இது ரெண்டையும் அவங்க கத்துக்கணும். சரிங்களா? இது அந்த குழந்தைகள் புழங்கக்கூடிய பண்பாட்டோடு அவங்க அன்றாடம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கையோடு நெருக்கமான தொடர்புடையதா இருக்கணும்.
ம்.
ரெண்டு பாடங்களுமே அப்படிதான் இருக்கணும். நீங்க ஏதோ ஒன்றை வச்சு எதையோ ஒன்றை சொல்லி கொடுத்துட முடியாது. சரிங்களா? அதுதான் பிரச்சனை. இப்படி வந்து உள்ளூர் பண்பாட்டோட அது நெருக்கமானதா, மாநிலங்கள் தாய்மொழி பண்பாட்டோட நெருக்கமானதா இருக்கிறதுனாலதான் அது மாநில க துறையில மாநிலத்தின் அதிகார பட்டியலில் முன்பே இருந்தது. இப்ப அதெல்லாம் வந்து ஒத்திசைவு பட்டியலில் கொண்டு போனது அதிகாரம் மையப்படுத்துறதுக்காக செஞ்சாங்க. இதுல அப்படி என்சிஆர்டி பாடத்திட்டங்கள்னால பெரிய அளவுக்கு மாறி இருக்கா, பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் நடந்திருக்கா, நாங்க சிறந்த இது இது பண்ணியிருக்கோமா, அப்படி எங்கேயும் நடக்கல.
ம்.
ஏன்னா பல மாநிலங்கள்ல குழந்தைகளுக்கு இருக்கிற அந்த இடைநிலை வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு ஆண்டுதோறும் வந்து ஒரு தேர்வு நடத்தி பல நிறுவனங்கள் ஆராய்ச்சி பண்றாங்க. கல்வி முன்னேற்றம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பல மாநிலங்கள்லையும் ஒப்பிட்டுலாம் ஆராய்ச்சி முடிவுகள் வெளிவந்திருக்கு.
ம். ஆமா,
அதுல எல்லாத்துலேயுமே என்சிஆர்டி பாடத்திட்டங்களை விட அந்தந்த மாநில பாடத்திட்டங்கள்ல பயிலக்கூடிய மாணவர்களுடைய அறிதிறன் இருக்கு இல்லையா, ஐக்யூ லெவல், அதுதான் கூட இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஐக்யூ லெவல்.
அதுல ஒன்றும் வந்து பெரிய இதுல பயில்றவங்க ரொம்ப மோசமா இருக்காங்க, அதுல பயில்றவங்க தான் சிறப்பா இருக்காங்க அப்படின்னு எல்லாம் ஒன்றும் இல்லை. மொழி அறிவும் சிந்திக்கிற திறனும், ஏன்னா சிந்திக்கிறது மொழியின் வழியாக தான் சிந்திக்க முடியும். அப்படியான சிந்திக்கிற திறனும் மாநில வழி பாடத்திட்டங்கள்ல பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தான் அதிகமா இருக்குதுன்னு தான் காட்டியிருக்காங்க. இது இதனுடைய இன்னொரு வெளிப்பாடு தான் நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய உயர் அறிவியல் நிறுவனங்கள் எல்லாத்துலயும் இஸ்ரோ உட்பட எல்லா அறிவியல் நிறுவனங்கள்லையும் மாநில வழி பாடங்கள்ல பயின்றவங்க தான், தமிழ் வழியில பயின்றவங்க, அவங்க த தாய்மொழி வழி பயின்றவர்கள் தான் இந்த உயர் நிறுவனங்கள்ல இருக்காங்க.
தமிழ் வழியில படிச்சவங்க அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, சிவன்.
எல்லாரும் இப்போ வரைக்கும் இருக்கிறவங்களும் அவங்க தான் இருக்காங்க. இப்போ வந்து இஸ்ரோல இப்போ ஒரு பெண் வந்திருக்காங்க, ஒரு முஸ்லீம் பெண், தமிழ் பெண் தான்.
ஆமா,
அவங்களும் வந்து மாநில பாடத்திட்டத்துல பயின்றவங்க தான். இது வந்து சிந்திப்பது, சிறப்பா சிந்திக்கிறது பற்றின புரிந்து கொள்வதும் சிந்திப்பதும் பற்றின பிரச்சனை அப்படிதான் நடந்திருக்கு. இதெல்லாம் இருக்கும், இவ்வளவு உதாரணங்கள் இருக்கும் பொழுது இவர் எங்கிருந்து வந்து இதை கண்டுபிடிச்சு வந்து சொல்றாரு?
இல்ல அவர் வந்து இப்ப அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போறாரு.
சாதாரண
பாடத்திட்டத்தை தாண்டி அவர் அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, போதை புழக்கம் தமிழகத்துல அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் மத்தியில அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
வந்து இதெல்லாம் வந்து என்னத்து, இதெல்லாம் பொது புத்திகள் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பேச்சுக்கள் தான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு மாநில ஆளுநர் இப்படி பேசலாமா? அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா?
ம்.
உண்மையாகவே தமிழ்நாட்டை விட வந்து மற்ற பகுதிகளில் மாநிலங்களை விட அதிகமா இருக்கு போதை ப பயன்பாடு, புழக்கம், அது வந்து வரக்கூடிய வழி.
ம்.
குஜராத் நம்மளை விட படுபாதால மோசமானதா இருக்கு.
இல்ல, அவர் எப்படி விற்பனை நடக்குதுன்னா சொல்றாரு.
ம்
அவர் ஒரு ஆய்வு ரீதியில அதை சொல்றாரு. தமிழ்நாட்டுல கஞ்சா தடை செய்யப்பட்ட பொருள், ஆனால் இன்று அது சிகரெட் வடிவில் அதிகமாக விற்பனையாகுகிறது. ஒரு காலத்தில் கஞ்சா மட்டுமே போதைப் பொருளாக அதை பயன்படுத்துவோருக்கு கிடைத்தது. ஆனால் தற்போது கொகைன், ஹெராயின் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட எல்எஸ்டி வகை போதைப் பொருட்கள் வந்துவிட்டது.
ம்
பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து கடல் வழியாக டன் கணக்கில் போதைப் பொருட்கள் நாட்டிற்குள் கடத்தப்படுகிறது.
ம் ம்
தமிழகத்திற்கு போதைப் பொருட்கள் அதிகமாக கடத்தப்படுகிறது. காரணம், இந்தியாவின் வளர்ச்சியில் தமிழ்நாடு முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய மக்கள் திறமையானவர்கள். இவர்களை ஒடுக்க வேண்டும், நாட்டின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழகத்திற்கு போதைப் பொருளை அதிகமாக கடத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு.
இது வந்து இந்த இந்த பிரச்சனை முன்னாடி ஒரு முறை பேசு பொருளான பொழுது நாடு முழுக்க எப்படி போதைப் பொருள் பாவனை இருக்கு, அதுல எந்தெந்த மாநிலங்கள்லாம் அதிகமா இருக்கு, தமிழ்நாட்டுல எவ்வளவு குறைவா இருக்குது அப்படிங்கிற புள்ளி உர கணக்கு தேசிய புலனாய்வு முகாமை, தேசிய குற்றங்களை கட்டுப்படுத்தக்கூடிய முகாமைகள் வெளியிட்ட புள்ளி உரங்களை கொண்டுதான் எல்லாருமே பேசினாங்க. தமிழ்நாட்டுல மற்ற மாநிலங்களை விட ஒப்பீட்டளவுல ரொம்ப மிக மிக குறைச்சலா இருக்கு.
ஆமா.
போதைப் பொருள் அதிகமாக வந்து நாட்டுக்குள்ளார வரக்கூடிய ஒரு இடமே குஜராத் மாநிலம் தான். அதனுடைய துறைமுகங்கள்ல இருந்து தான் நாட்டுக்குள்ளார மற்ற இடங்களுக்கெல்லாம் பரவுது. அதை கட்டுப்படுத்த முடியாம முடியாத அளவுக்கு தான் இப்ப இருக்கு அப்படிங்கிறதையும் பலரும் வெளிப்படையா பேசின விஷயம்தான். இதுல திரும்ப இந்த கதையை சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு?
இல்ல, ஆனா இவர் இவரே இன்னொரு முரண்பாட்டை சொல்றாரு. நேத்து பேசுறப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து இப்ப தமிழ்நாட்டுல பாடத்திட்டமே சரியில்லைன்றாரு. ஆனா இன்னைக்கு இங்கதான் நாட்டிலேயே திறமையானவர்கள் அதிகமா இருக்கிறாங்க, நாட்டையே முன்னேற்றுபவர்கள்லாம் இங்க இருக்கிறாங்கன்றாரு. இது ரெண்டும் முரண்பாடுன்னு பாக்கு, இதை எப்படி பாக்குறது? ரெண்டு வேற வேற கருத்தா இருக்கு.
இதுல ரெண்டு கருத்துலயுமே ஒரே விஷயத்தை தான் அவர் சொல்ல வர்றாருன்னு எனக்கு என்னமோ தோணுது. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரே நேரத்துல வந்து நீங்க எல்லாரும் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறத சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஆனா எங்க பக்கத்து வந்துட்டீங்க, எங்க கருத்தை ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்களை எல்லாம் வந்து இன்னும் சில பேர் இருக்காங்கல்ல இந்த ஊர்ல பெரிய மனிதர்கள், இவருக்கு இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாருல்ல, அந்த மாதிரியான உயர்வானவர்கள்லாம் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு போல இருக்கு.
ஆ. ஆ.
அவர் வந்து ஒரு எலைட், ஒரு அப்பர் காஸ்ட் சென்ஸ்ல, எலைட் சென்ஸ்ல வந்து அதை சொல்றாரே ஒழிய மற்றபடிக்கு வந்து அவர் ஒரே நேரத்துல புகழவும் இகழவும் செய்யக்கூடியதுல இருக்குல்ல, அதுல ஒரே பொருள்ல தான் அதை செய்யறாரு.
ம். ம். ம்.
இந்த சாதாரண இப்ப ஒரு அரசு பள்ளியில போய் படிக்கக்கூடிய அவர்கள்கிட்ட அதை சொல்றாரு.
ஓகே.
ஆனா அதே நேரத்துல தேசிய வந்து கல்வி நிறுவனங்களை மதிப்பிடக்கூடிய தரம் மதிப்பீட்டு நிறுவனம் இந்த ஊர்ல தான் சிறந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி மதிப்பீடு செஞ்செல்லாம் வெளியிட்டிருக்காங்க.
ஆமா, கடந்த மாதம் கூட வந்திருந்தது.
கடந்த மாதம் வெளியிட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வமான அறிக்கைகள் இருக்குல்ல, இது வெறும் மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வமான அறிக்கைகள் இல்லை. போதைப் பொருள் குறித்து, கல்வி குறித்து, இன்னும் பிற பிரச்சனைகள் குறித்து, தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது குறித்து ஒன்றிய அரசாங்கம் வெளியிடக்கூடிய அறிக்கைகள் இருக்குல்ல, அந்த அறிக்கைகளை கூட அவர் படிச்சுட்டு பேசுறாரா என்னன்னு தெரியல.
ம்.
அந்த அறிக்கைகளுக்கு முரணாதான் அவர் பேசுறாரு.
அப்ப வெந்ததை தின்று வந்ததை பேசின்ற ரேஞ்சில தான் அவர் பிஹேவ் பண்றாரா?
அது அது ஒரு அதான் அவருக்கு வந்து பாஜகவுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவிற்கும் ஆளுநர் மாளிகைக்கும் ஒரு போட்டா போட்டி இருக்குது.
சரி.
யாரு வந்து இங்க வந்து ஒரு எதிர்கட்சி போல செயல்படுவது, எப்பயும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது, எதை ஒன்னையும் வந்து குறை பேசி வீணாக வந்து மாநில அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பது அப்படிங்கிற வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்.
அதே வேலையை பாஜக செய்கின்ற ஒரு வேலையை ஆளுநர் வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காரு,
இப்ப இவருடைய கவுண்டர் பார்ட் வெளிநாடு போனதுனால இப்ப தனக்கு கிடைத்த வாய்ப்பை முழுமையா பயன்படுத்திக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம்.
முழுமையா பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் இன்னும் சில பேர் போட்டிக்கு வந்திருக்காங்க, h raja எல்லாம் போட்டிக்கு வந்திருக்காரு.
இல்ல, ஆனா அவர் நேர்ல பார்த்து நேத்து வாழ்த்து வாங்கிட்டு வந்ததா அவரே சொன்னாரு.
ஆமா, ஆனா வந்து முன்னாடி இருந்த மாதிரி Annamalai க்கும் வந்து இவருக்கு இருந்த போட்டி இருக்குல்ல, Annamalai வந்து அப்படியான ஒரு போட்டி போட்டாரு, இவர் போட்டி போட மாட்டாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒத்தியந்து இயங்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு எனக்கு என்னமோ தோணுது.
ஒரு டபுள் இன்ஜின்.
ஆமா, அந்த மாதிரி இயங்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆளுநர்கள் இப்படி செயல்படுறது அப்படிங்கிறது, இப்படி கருத்து தெரிவிக்கிறது அப்படிங்கிறது மரபுக்கும் விரோதமானது. எந்த ஆளுநர்களும் இது வரைக்கும் இப்படி யார் ஒருத்தரும் இப்படி நடந்துகிட்டது கிடையாது.
ஆ
பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த பத்தாண்டுகள்ல பல்வேறு மாநிலங்கள்ல தொடர்ச்சியா ஆளுநர்கள் இப்படி பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த மாநில அரசாங்கங்களுக்கு எதிராக, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களுக்கு, மாநில அரசாங்கங்களுக்கு எதிராக தொடர்ச்சியா கருத்து சொல்றதும் அரசியல் கருத்துக்களை பேசுவதும் முற்றிலுமா பொய்யான தகவல்களை பேசுவதும் நடந்து கொண்டே இருக்கு.
ம். இப்ப இதுக்குதான் மாநிலங்களவை உறுப்பினர் congress கட்சியை சேர்ந்தவர் மூத்த வழக்கறிஞர் Abhishek Sighvi என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஆளுநர்கள் அப்படின்றவங்க வந்து முதலமைச்சருக்கு கீழே தான். ஆளுநரா முதலமைச்சரான்னு பிரச்சனை வந்துச்சுன்னா ஆளுநர் தான் இறங்கி போகணும். ஏன்னா எலெக்ஷன் முதலமைச்சருக்கு தான் நடக்குது, ஆளுநருக்கு இல்லை.
ம்.
அப்ப ஒண்ணு ஆளுநரே இருக்கக்கூடாது. அப்படி ஆளுநர் இருக்கணும்னா அவரை ஒருமித்த கருத்துள்ளவரா கொண்டு வந்து நியமிக்கணும் அப்படின்ற கருத்தை congress கட்சியிலிருந்து அபிஷேக் மனு சிங்வி முன்வைக்கிறார். சமீபத்துல கூட நீங்க ஊடாட்டம் மூலமா சில நிகழ்வுகள் நடத்தியிருந்தீங்க, மாநில சுயாட்சி தீர்மானத்தினுடைய ஐம்பதாம் ஆண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஆழிப்பதிப்பகத்தில் கூட அந்த நூலை நாம வெளியிட்டிருக்கிறோம்.
ஆமா.
இப்ப இந்த சூழல்ல அபிஷேக் மனு சிங்வி பேசி இருக்கக்கூடிய இந்த கருத்தை எப்படி புரிஞ்சு?
இல்லை, இது வந்து congress கட்சி நெடுங்காலத்திற்கு பிறகு அவர்கள் ஆளுநருக்கு எதிராக பேசியிருக்காங்க. ஆளுநர் என்கிற பொறுப்புக்கு, பதவிக்கு எதிராக அது எவ்வளவு மோசமாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு எதிராக அவங்க பேசியிருக்காங்க. தொடர்ச்சி ஆளுநருங்கிற முறையே அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்ட போது இல்லை. அரசியலமைப்பினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகள் வாக்குல தான் அது இடையில சேர்க்கப்பட்டு அரசியலமைப்பு நிறைவு பெறக்கூடிய நேரத்தில் தான் அது சேர்க்கப்பட்டது. அதுக்கப்புறமும் தொடர்ச்சியா பல்வேறு மாநிலங்கள்ல எதிர்கட்சிகள் ஆளுநருங்கிற முறை ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியா கேட்டுட்டு இருக்காங்க. திமுகவும் அதற்குக்காக தான் வந்து இந்த ஒரு மாநில அரசாங்கம் மத்திய மாநில அரசு உறவுகள் பற்றி ஒரு வந்து ஒரு ஆணையத்தை நிறுவி, ராஜமன்னார் தலைமையில் ஒரு உயர் ஆணையத்தை நிறுவி அவர்கள் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் ஒரு மாநில சுயாட்சி தீர்மானத்தை போட்டு ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது இன்னைக்கு. இன்னைக்கு அது வந்து இன்னமும் கூட பொருத்தமானதா மாறி இருக்கு.
ம்
எவ்வளவு பொருத்தமானதா மாறி இருக்குன்னு சொன்னான்னா, இப்போ ஒரு ஆளுநர் அரசியல் அமைப்பின்படி ஐந்து ஆண்டுகள் பொறுப்புன்னு சொல்லப்படலை.
ம்
ஆனா எந்த ஒரு ஆளுநரும் இதற்கு முன்னாடி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல பெரும்பாலும் தொடர்ந்ததில்லை. ஏதாவது அசாதாரணமான சூழல்களில் தான் தொடர்ந்திருக்கார். ஆனா இந்த ஆளுநர் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் எப்ப திருப்பி அழைக்கப்படுவார், இன்னொரு ஆளுநர் நியமிக்கப்படுவாரா, இவ்வளவு மோசமா இருக்கிறாரே அப்படிங்கிறத பத்தி கவலை இல்லை. இன்னொன்று வந்து இந்த இதுவரைக்கும் தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப் ஆளுநர்கள் மீது உச்சநீதிமன்றத்துல பல வழக்குகள், மேற்கு வங்காள ஆளுநர்கள் மீது வந்து பிரச்சனைகளை ஒட்டி பல வழக்குகள் தொடர்ச்சியாக தொடக்கப்பட்டது.
ம் ஆமா.
ஒவ்வொரு வழக்குலையும் என்ன சொன்னாங்கன்னா, ஆளுநருக்கு இப்படிப்பட்ட அதிகாரங்களே கிடையாது அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப தெளிவுபடுத்தியது.
ம்
நீங்க இப்படி வரம்பு மீறி செயல்படக்கூடாது, ஆளுநர்கள் மாநில சட்டமன்றம் அமைச்சரவை நிறைவேற்றி அனுப்பக்கூடிய சட்ட முன்வரைவுகளை ஒப்புக்கொள்ள வேண்டும், காலம் தாழ்த்தவோ வந்து நீங்க நிராகரிக்கவோ முடியாது.
எல்லாவற்றையும் நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்பவும் முடியாது, உரிய காரணங்களை நீங்க சொல்லணும் அப்படிங்கிறத பல முறை சொன்னாங்க. இப்ப சமீபத்துல நடந்திருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு வழக்கு முன்னேற்றம் வந்து ஒன்றிய அரசாங்கம் நிதியை பகிர்ந்தளிப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் ஒரு வழக்கு நடைபெற்று அதுக்கு வந்து இந்த பிரச்சனை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு, அதனால உச்சநீதிமன்றம் இன்னொரு அரசியல் அமைப்பு அமர்வை இதற்காக உருவாக்க போகிறது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, எஸ்.
இது எல்லாமே என்ன பிரச்சனைகளை காட்டுதுன்னு சொன்னா, மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசாங்கத்திற்கும் ஒன்றிய அரசுக்கும் இருக்கக்கூடிய இந்த பதற்றம் மிகவும் அதிகரித்து கொண்டே போகிறது. இது மிகப்பெரிய பிரச்சனையில் போய் முடிந்துவிடும், இந்திய குடியரசுக்கு ஒரு ஆபத்தான சூழலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நிலைமையை தான் உருவாக்குது.
ஆனா நீங்க இது இந்திய குடியரசுக்கு ஆபத்து ஏற்படுத்துன்னு சொல்றீங்க. ராகுல் காந்தி இதே தான் சொல்றாரு. இந்த ஜனநாயக குடியரசுக்கே ஆபத்தை ஏற்படுத்துற பதவியா ஆளுநர் பதவி இருக்குன்றத அவர் பல இடங்கள்ல சுட்டி காட்டுறாரு. ஆனா bjp என்ன சொல்றாங்கன்னா, இப்படி பேசுபவர்கள் தான் நாட்டுக்கு எதிரானவர்கள்னு சொல்றாரு. நான் கொஞ்சம் பின்னாடி கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட்ஸ் எடுத்து பார்க்கும்போது, குறிப்பா ஆந்திரா பில் வரும்போது அம்பேத்கர் பேசும்போது ஒரு விஷயத்தை அம்பேத்கர் சொல்றாரு. ஸ்டேட்ல வரக்கூடிய பாலிட்டிஷியன்ஸ் வந்து they will be scoundrels அப்படின்னு குறிப்பிட்டுட்டு, அப்ப சிறுபான்மையினர் கொடுத்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து ஆளுநர்கிட்ட இருக்கணும் அப்படின்ற முடிவுகளை அம்பேத்கரே கூட ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்ப நம்ம இதை இன்னும் ப்ரொக்ரெசிவா யோசிக்காம நம்ம இதை அழிக்கிறத யோசிக்கிறது தப்போ?
இல்ல இல்ல அம்பேத்கர் வந்து அந்த மாதிரி சில வேலைகள்ல யோசனை பண்ணியிருக்காருங்கிறது உண்மைதான். ஆனா அம்பேத்கர் எப்பொழுதுமே அவருடைய அரசியல் அமைப்பு, அரசியல் சிந்தனையுடைய உயிரோட்டம் அப்படிங்கிறது மக்களாட்சி முறைதான். தேர்ந்தெடுக்கப்பட்ட அவைகளுக்கு தான் இறமை, அதிகாரம், உரிமை எல்லாம் உண்டு. அதே போல தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கணும். தேர்ந்தெடுக்கப்படாத அரசியல் அதிகார உறுப்புகள் இருப்பதையே வந்து அவர் ஏத்துக்கல. அதனாலதான் அவருடைய வரைவு அரசியலமைப்பு அறிக்கை இருக்கு இல்லையா, அதுல ஆளுநருங்கிற ஒரு பதவியே கிடையாது.
ம் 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 ம்
இரண்டாவது வந்து இவர் நேரு அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, முதல்ல இந்த ஆளுநருங்கிற பதவியை திரும்ப கொண்டுட்டு வரணும்னு முடிவு பண்ண பொழுது நேரு அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, ஆளுநர்கள் மான மாநில சட்டமன்றத்தால் அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத நேரு கொடுத்த வாக்குறுதி.
ஆமா ஆமா ஆமா.
இந்த எல்லா வாக்குறுதிகளும் காற்றில் பறக்க விடப்பட்டுதான் அப்புறம் இப்படி நியமிக்கப்படக்கூடிய ஆளுநர்கள் வந்தார்கள். இந்த குடியரசின் எழுபது ஆண்டு காலத்துல தொடர்ச்சியா வந்து ஆளுநர்கள் ஒன்றிய அரசாங்கம் அல்லது ஆளுங்கட்சியினுடைய சில நேரங்கள் அவர்களுடைய குரலாக ஒலித்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் உண்மை. ஆனா இந்த கடந்த பத்தாண்டுகள்ல என்ன நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக வந்த பிறகு கடந்த பத்தாண்டுகள்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அரசியல் அமைப்பை தொடர்ச்சியாக மீறக்கூடியவர்களாக இவங்க நடந்து கொண்டிருக்கிறார்கள், ஆளுநர்கள் நடந்துகிட்டு இருக்காங்க, ஒன்றிய அரசாங்கம் அப்படி நடந்துக்குது. நீங்க இப்ப ஒண்ணுமே இல்லை, கல்விக்கு ஒதுக்கக்கூடிய இந்த நிதி இருக்குல்ல, இதுக்கு நிதியை தரமாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றிய அரசாங்கத்துக்கு விடுவிக்க மாட்டேன், நீங்க இதுல கையெழுத்து கையொப்பம் இட்டால்தான் நான் விடுவிப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
ம்
ஏன்னா இது வந்து திட்ட குழு கிட்ட போய் ஒப்புதல் வாங்கி இந்த இந்த இதுக்கு எவ்வளவு நிதி அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கு இந்த திட்டத்தின் கீழே உங்களுக்கு வந்து மூணாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கோம், அதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்த பிறகு அதுக்குரிய நிதியை விடுவிக்கிறது இருக்குல்ல, இந்த ஆண்டுக்கான ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் நிதியை விடுவிப்பதோ அல்லது முந்தைய ஆண்டுக்கான நிதிகளை விடுவிப்பதற்கு காலதாமதப்படுத்துவதற்கோ அரசியல் அமைப்பு முறையின்படி, சட்ட முறைகளின்படி அல்லது அதிகார பகிர்வுகளின்படி மாட்டேன் என்று சொல்வதற்கு எந்த காரணமும் இல்லை. ஆனா இன்னைக்கு சொல்றாங்க. இது எப்படி சொல்ற முடியுது? முழுக்கவே அரசியலமைப்பை மீறி செயல்படுறீங்க, செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஒன்றிய அரசாங்கம் செயல்படுது, ஆளுநர்கள் செயல்படுறாங்க. இல்ல ஒரு ஆளுநர் வந்து தன்னுடைய மரபுகளுக்கும் வரம்புகளுக்கும் மீறி இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிகள் இருக்கிறவங்க மட்டும் இல்ல, அரசியலமைப்பு சார்ந்த பொறுப்புகள் இருக்கிறவங்களும் இப்படி பொய் பேசக்கூடாது.
ம் ம் ஆ
நான் இந்த மாதிரி போய் பார்த்தேன், இப்படி சிகரெட்ல வந்து சுற்றி கொடுத்தாங்க, இதுல இப்படி விற்பனை ஆயிட்டு இருக்கு, இந்த மாநிலம் இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு சொல்வதோ இது போன்றோ, அல்லது வந்து மாநில பாடத்திட்டம் ரொம்ப மோசமா இருக்கு, இப்படியான கருத்துக்களையே முதல்ல தெரிவிக்க கூடாது.
ம்
ஏன்னா அதுதான் அரசியலமைப்பு பொறுப்புகள் இருக்கிறவங்களுக்கு பொறுப்போட பேசுறதுக்கான இது. ஏதோ டீ கடையில பேசுறது இல்ல ஒரு எதிர்கட்சி தலைவர் மனம் போன போக்குல வந்து கருத்து சொல்றது அப்படிங்கிறதெல்லாம் இதனுடைய பொறுப்பு பொருள். ஏன்னா நீங்க ஒரு மாநிலத்துடைய ஆளுநரா இருக்கிறீங்க, சட்டத்தின் அடிப்படையில் அரசியலமைப்பின் அடிப்படையில ஒரு ஆளுநர் மாநிலத்துடைய முதல் குடிமகன் அப்படிங்கிற மாதிரியான பொறுப்புல, முதலாம் அவர் அப்படிங்கிற பொறுப்புல இருக்கிறீங்க. நிறைவேற்று அதிகாரம் உங்களுக்கு இல்லைன்னாலும் கூட ஒரு அங்கீகாரம் இருக்கு, உங்கள் வழியா தான் எல்லா நிறைவேற்று அதிகாரமும் செயல்படும் அப்படிங்கிற பொறுப்புல இருக்கிறீங்க. நீங்க பேசக்கூடாது. ஆனா இதெல்லாம் மரபு மீறி பேசுறதுனால என்ன நடக்குது? இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஒரு ஏதோ ஒரு ஆளுங்கட்சியோட பிரச்சனை, இந்த ஒரு மாநிலத்துல ஆளக்கூடிய கட்சிகளோட பிரச்சனைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய இப்ப மணிப்பூர் மாநில பிரச்சனையை எடுத்துக்கங்க, வடகிழக்கு மாநிலங்களோட பல பிரச்சனைகளை எடுத்துங்க. இவர் அங்கிருந்து தான் வந்து சேர்ந்தார்.
ம் பீகார்.
அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல பீகார் இதுல இருந்து வந்தவர், பீகார்ல இருந்து வந்தவர். ஆனா இதுக்கு முன்னாடி பொறுப்புல இருந்தவர் வந்து நாகாலாந்து இந்த பகுதியில் மற்ற மாநிலங்கள்ல இருந்து வந்தவர்.
ம் ஆமாம்.
அங்க என்ன இவர் மேல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, ஒப்பந்தத்தின்படி நடந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது. அதனாலதான் அவசர அவசரமா கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். இப் இந்த இந்த இதெல்லாம் வந்து இந்த இப்படி வரம்பு மீறி ஒன்றிய அரசாங்கம், அமைச்சகங்கள் இப்படி வரம்பு மீறி நடந்துக்கிறது இருக்குல்ல, இது நாளை மாபெரும் போராட்டம், மக்கள் போராட்டங்களாக வெடிக்கும் பொழுது அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யாரு?
ம்
இவர்கள் தான் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள். இந்த அநியாயங்களை கண்டுதான் மக்கள் கொதித்தெழ போறாங்க. இது மிகப்பெரிய அநியாயம். ஏன்னா நீங்க ஒரு கல்விக்கு சா அடிப்படையில வந்து தொடக்க கல்விக்கு விடுவிக்க வேண்டிய நிதியை விடுவிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லை. ஆனா சொல்லிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க, அதுல அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த முறைக்கே, இந்த முறையை வந்து இந்த இப்ப இருக்கிற குடியரசு முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை நீங்கள் அடிப்படையில் வெடிகுண்டு வைத்து தகர்க்க முயல்கின்றீர்கள் என்பதுதான் அதுக்கு பொருள்.
ம் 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 ரைட். ம் நிறைய விஷயங்கள் இதற்குள்ள பேசலாம். ஆனாலும் நேரத்தின் அருமை கருதி இத்தோடு இந்த நேர்காணல் நிறைவு செய்யலாம். இன்னும் தொடர்ந்து பேசுவோம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.